எடுத்துக்காட்டு 7.26. அருள் தனது குடும்ப விழாவிற்கு 150 நபர்கள் தங்குவதற்கு ஒரு கூடாரம் அமைக்கிறார். கூடாரத்தின் அடிப்பகுதி உருளை வடிவிலும் மேற்பகுதி கூம்பு வடிவிலும் உள்ளது. கூடாரத்தின் அடிப்பகுதி உருளை வடிவத்திலும் அதன் மேற்பகுதி கூம்பு வடிவத்திலும் உள்ளது. ஒருவர் தங்குவதற்கு 4 சதுர மீட்டர் அடிப்பகுதி பரப்பும் 40 கனமீட்டர் காற்றும் தேவைப்படுகிறது. ஓகேங்களா? ஒருவருக்கு தேவையான பரப்பு 4 சதுர, ஒருவருக்கு தேவையான காற்றின் கன அளவு 40 கனமீட்டர். கூடாரத்தில் உருளையின் உயரம் 8 மீட்டர். உருளையின் உயரம் H1 is equal to 8 metre எனில் கூம்பின் உயரம் காண்க. கூம்பின் உயரம் H2 எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இதுதான் கேள்வி. ஒருவருக்கு தேவையான பரப்பு 4 சதுர மீட்டர். அப்போ 150 பேருக்கு தேவையான பரப்பு ஈக்குவல் டு 150 இன்ட்டு 4 600 சதுர மீட்டர். இப்போ இந்த இடத்துல இதோட அடிப்பகுதி தான் 150 பேருக்கு தேவையான பரப்பு. ஓகேங்களா? உருளையின் அடிப்பகுதி பரப்பு 600 சதுர மீட்டர். இப்போ அடிப்பரப்புக்கு formula pi r squared is equal to 600 சதுர மீட்டர். ஒருவருக்கு தேவையான காற்றின் கன அளவு 40. 150 பேருக்கு தேவையான காற்றின் கன அளவு ஈக்குவல் டு 150 இன்ட்டு 40 ஈக்குவல் டு 6000 கன மீட்டர். இந்த 150 பேருக்கு தேவையான கன அளவு எதற்கு சமமாக இருக்கும்னா கூடாரத்தின் கன அளவிற்கு சமமாக இருக்கும். கூடாரத்தின் கன அளவு is equal to 150 பேருக்கு தேவையான காற்றின் கன அளவு. கூடாரத்தின் கன அளவு அப்படிங்கிறது எது ரெண்டு இணைந்தது? உருளை மற்றும் கூம்பு, இது ரெண்டும் இணைந்தது தான் கூடாரத்தின் கன அளவு. இப்போ உருளையின் கன அளவு ப்ளஸ் கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு 150 பேருக்கு தேவையான காற்றின் கன அளவு. அது எவ்வளோ இருக்குது? 6000 கன மீட்டர். உருளையின் கன அளவுக்கு formula pi r squared into h. கூம்பின் கன அளவு 1/3 pi r squared into h is equal to 6000. இப்போ இதில் உருளையோட ஆரமும் கூம்பின் ஆரமும் சமமாக இருக்கும். அதை ஆறுன்னு எடுத்துக்கலாம். உருளையின் உயரம் H1 8 metre. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? கூம்பின் உயரம் H2ஓட மதிப்பு தான் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பை ஆர் ஸ்கொயர் ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்குது. இதுலேயும் பை ஆர் ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் பை ஆர் ஸ்கொயர் இருக்குது. அதுக்கு காமனாக வெளியே எடுத்துட்டோன்னா H1 plus 1/3 H2 is equal to 6000. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பை ஆர் ஸ்கொயரோட வேல்யூவை 600ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ pi r squared equal to 600 என பிரதியிட இந்த பை ஆர் ஸ்கொயர்டுக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? 600 into H1 plus 1/3 H2 is equal to 6000. இப்போ 600 இன்ட்டு 10 6000. ஹெச்சோட மதிப்பு 8 plus 1/3 into H2 is equal to 10. 1/3 H2 is equal to 10 minus 8. இப்போ 1/3 H2 is equal to 10இல் 8 போனால் மீதி 2. H2 is equal to 2 into 3 equal to 6 metre. இப்போ இந்த 6 மீட்டர் தான் என்னென்னா கூம்பின் உயரம். கூம்பின் உயரம் H2 is equal to 6 metre.